திருவள்ளூர் மக்கள் வந்து எப்பவுமே ஒரு ப்ராக்ரஸிவான இருக்கிற ஒரு லீடர்ஷிப்பை விரும்புகிற மக்கள். இது வந்து இன்னைக்கு மட்டுமல்ல, பல வருடங்களாக அவர்கள் இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க தமிழகத்துக்கு. இன்னைக்கு அவங்க பண்ணதும் அதே ஒரு விஷயம்தான். இந்த முழு வெற்றியும் அந்த அவங்களுடைய ஒரு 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 முன்னேற்ற பாதை, வளர்ச்சிக்கான சிந்தனையை தான் நமக்கு காட்டுது. என்னதான் நீங்க வந்து வேற விதமான மக்களை பிரித்தாளும் ப்ரொபகண்டாலாம் பண்ணா கூட திருவள்ளூர் மக்கள் இதுக்கு வந்து என்னைக்குமே அடிபணிய மாட்டாங்க என்பதற்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றும் மத்தியில் ஆட்சி அமைக்கலன்ற ஃபீலிங் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இல்ல, முதல்ல இந்த தேர்தலுடைய முழு வெற்றியே இந்தியா முழுக்க இவங்க இந்து முஸ்லீம் அது இதுன்னு பிரிக்கிற எதுவுமே வேலை செய்யல. அங்கேயே எங்களுடைய முழு வெற்றி அமைந்து விட்டது ஆல்ரெடி. இன்னைக்கு வந்து நம்பருக்கு வந்திருக்கு. நீங்க 2 நாள் முன்னாடி எக்ஸிட் போல் வரும்பொழுது என்னென்னவோ சொன்னாங்க, அது எல்லாமே முறியடிக்கப்பட்டது. ஆட்சி அமையும், அந்த முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இன்னும் 2 நாள் வெயிட் பண்றோம். திருவள்ளூர் தனித்தொகுதி தொகுதியுடைய வாக்கு எண்ணிக்கை நடந்தது. இதுல வந்து இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெற்றது, 5,70,000 ஓட்டு வித்தியாசத்தில். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இது ஒரு சித்தாந்த தேர்தல். இந்த சித்தாந்த தேர்தலில் இந்தியாவிலேயே பல ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் கூட இதுக்கு ஒரு தலைமை தாங்கி நடத்தியது தமிழகத்தில் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள், இந்தியாவில் எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் அவர்கள். இந்த சித்தாந்த போரில் இப்படிதான் நடந்துக்கணும், இப்படிதான் நாங்க இருப்போம் அப்படின்ற ஒரு சேலஞ்ச் எலெக்ஷனா கூட இதை பார்த்தோம். தமிழகத்தின் மீது பல பேர்களுக்கு ஒரு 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 ஐயப்பாடு கூட இருந்தது. நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 40 நமதே நாடும் நமதேன்னு சொல்லும்போது பல பேர் அதை வந்து சுட்டி கூட காட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு ஒரு ஹிஸ்டாரிக் விக்டரின்னு நான் சொல்லணும். இன்னைக்கு இந்தியா முழுக்க நடந்திருக்கு. இதுக்கு வந்து முழு Credit goes to the Honorable Chief Minister Thalapathy அவர்கள், இளைத்தலைவர் ராகுல் அவர்கள். அவர்களின் கொள்கையை கிரவுண்ட்ல வந்து எங்களுடைய பேஸ் ஒர்க்கர்ஸ், அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை தொண்டர்களாக இருக்கட்டும், காங்கிரஸ் பேரியக்கத்தின் அடிப்படை தொண்டர்களாக இருக்கட்டும், எங்களுடைய தோழமை கட்சிகளான விசிகா, IUML, நிறைய கட்சிகள், நம்மளுடைய மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லா கட்சிகளுடைய அடிப்படை தொண்டர்கள் வீடு வீடாக சென்று இந்த ஓட்டு எண்ணிக்கை ஓட்டு சேகரித்து இந்த மகத்தான வெற்றியை தந்ததுக்கு அவர்களுக்கு இந்த முழு வெற்றியையும் அவர்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். மற்றும் எனக்கு நான் வந்து இந்த 20 நாள் தான் இந்த எலெக்ஷனுடைய ஒரு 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 கேம்பெயின்ல வந்தேன். ஆனா எனக்காக முழுமையாக இந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை ஈடுபட்டு இதை வந்து ஒரு முழுமையான வெற்றியை தந்ததற்கு என்னுடைய எல்லா நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், அப்புறம் ஒன்றிய செயலாளர்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், இவங்க எல்லாருமே நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நம்மளுடைய பொறுப்பாளர் எம்பி கிரிராஜன் அவர்கள், அண்ணன் நாசர் அவர்கள், கிருஷ்ணசாமி அண்ணன் அவர்கள், டிஜேஎஸ் அண்ணன் அவர்கள், ராஜேந்திரன், விஜி ராஜேந்திரன் அவர்கள், சந்திரன் அவர்கள், சுதர்சனம் அண்ணன் அவர்கள், இவர் எல்லோரும் வந்து ஒரு அரணாக நான் எப்பவுமே சொல்லுவேன், என்னை வந்து ஒரு 5 அண்ணன்கள் போல சூழ்ந்து கொண்டு இந்த எலெக்ஷனை முடிச்சு கொடுத்தாங்க. இதுதான் இந்த வெற்றிக்கு, முழு வெற்றிக்கு காரணம்.